வணக்கம் நேயர்களே. இன்று 5 ஜனவரி 2026 திங்கட்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்விக்கடன் தள்ளுபடி, மறைந்த கோழிகள், கடும் குளிர், கனமான பனி. இனி விரிவான செய்திகள். கல்விக்கடன் தள்ளுபடி. நோர்வே அரசு 189 நகராட்சிகளில் குடியிருப்போருக்கு ஆண்டுதோறும் 25,000 குரோனர் கல்விக்கடன் தள்ளுபடி வழங்க முடிவு செய்துள்ளது. ஃபின்மார்க் மற்றும் நூர்த்ரம்ஸ் பகுதிகளில் இது 2 மடங்கு 50,000 குரோனர் வரை. இந்த திட்டம் ஜனவரி 2026 முதல் நடைமுறைக்கு வரும். மறைந்த கோழிகள். நோர்வே மக்கள் முட்டையையும் குஞ்சு கோழியையும் அதிகம் சாப்பிடுகின்றனர். ஆனால் முட்டையிட்ட முதிர்ந்த கோழிகளை உணவாக பயன்படுத்துதல் 85 விழுக்காடு குறைந்துள்ளது. இப்போதெல்லாம் ஏறத்தாழ 4 மில்லியன் முட்டையிட்ட கோழிகள் ஒவ்வொரு ஆண்டும் உணவாகாமல் எரிபொருளாக மாறுகின்றன. கடும் குளிர், கனமான பனி. நோர்வே முழுவதும் கடும் குளிர் நீடிக்கிறது. இந்த கிழமை ஃபின்மார்க் பகுதிகளில் சுழியத்துக்கு கீழே 40 பாகை வரை குளிர் பதிவாகலாம். தெற்கு பகுதிகளில் சில இடங்களில் அரை மீட்டர் வரை பனி பெய்யும் வாய்ப்புள்ளது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.